Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து full day vlog பார்க்கலாமா? Sunday full day vlog. இன்றைக்கி சண்டே ஃபுல்லாக எங்களுக்கு எப்படி போச்சுன்னா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தொடர்ந்து ரெண்டு நாள் மழை. இன்றைக்கி லைட்டாக வெயில் அடிச்சிச்சு காலையில். சரி வெயில் அடிச்சுட்டு சந்தோஷம் பார்த்தா அதுக்கு பிறகு ஆரம்பித்த மழை இன்னுமே முடியலங்க. இன்னுமே மழை அடித்து கொளுத்திட்டு தான் இருக்குது. காலையில் வந்து நான் வந்து இது செஞ்சேன், அவல் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பா ரெண்டு பேரும் பூரி சாப்பிட்லான்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னு பூரி கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் என்ன சாப்பிடவே இல்லை. அதுவுமே எனக்கு தான் கிடச்சிச்சு. ஏன்னா ரெண்டுக்குமே சாப்பிட முடியல. அப்போ சரி அவல் மட்டும் லைட்டாக எடுத்துக்கிட்டாளுங்க. சரி லைட்டாக மழை அடிக்க சந்தோஷம்னு நினச்சா அடித்த மழையை பார்க்கணும். எப்பா வெயிலுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளோ மழை. மழை வந்தாலும் கஷ்டமாக இருக்குது, வரலனாலும் கஷ்டமாக இருக்குது. என்ன தான் பண்ண. நானும் ஜேசியாக அப்படியே மழையே பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கோம். இந்த மாமாவுக்கு தான் இன்றைக்கி விசேஷம், பதினாறு கழிச்சாங்க. அதனால் வந்து மாமா வீட்டில் இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. பக்கத்து வீட்டில் தான். மழை வந்துருச்சு. வீட்டுக்குள்ளே எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? மணி எத்தனை தெரியுமா? மணி வந்து கரெக்டாக
ஒன்
ரெண்டு தான் ஆகுது. ஆனால் சரியான இருட்டு.
வெளிச்சமா தெரியுது சரியில்லை.
வா வெளிச்சமாக இங்கே இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியல பற்றியா? லைட் இல்லாமல் இருக்க முடியாது வீட்டுக்குள்ளே. பாருங்கள் கிச்சன்லாம் எவ்வளோ இருட்டு கஷ்டமாக இருக்குது. லைட்டு போட்டு காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ இருட்டு. பின்னாடி பாருங்க, செம்ம மழை. கொளுத்து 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 கொளுத்து. ரெண்டு நாளாக வந்து வெளிச்சத்தே பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். எப்பா பயங்கரமாக இருக்கு.
அந்த இலையில தான் நல்லா தெரியும்.
ஆ சரியான மழை.
ம்.
வீட்டை பெருக்கோன்னு வந்தேன், எப்படி ஈரமாக இருக்கு பாருங்க. ஏன்னா ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்கனால அந்த இடமே அப்படியே தண்ணி பொதுமிட்டு அப்படியே ஈரம் கசிவாக இருக்கு. சை நடமாடையே முடியல வீட்டுக்குள்ள, அப்படி இருக்கு. தெரியுதா? அவ்வளோ தண்ணி தான், பயங்கரமாக இருக்கு. அடுப்புக்கிட்டலாம் ஃபுல்லாக ஈரம், வீடு ஃபுல்லாக ஈரம் தான். மாமாவுக்கு இது இல்லை பதினாறில், அதில் வந்து சாப்பாடு வந்து நிறைய மிஞ்சிச்சுன்னு சொல்லி மழை எல்லாம் அதிகமாக இருந்தனால சாப்பாடு எடுத்து வந்திருக்கோம். சோறா, அதுக்கப்புறம் அப்புறமா இந்த ரசம். இது வந்து இதுக்கு பேர் வந்து புளியானம். எங்கள் ஊர் ஸ்பெஷல் புளியானம். கோஸ் நீ கேட்டல அதுதான் இது. kayalpatnampuliyaanam செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசமும் சொல்லிக்கலாம், புளியானமும் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த டேஸ்ட் வராது எங்கேயுமே. தேங்காய்லாம் பார்த்தீங்களா அப்படி முழுசு முழுசாக திருகி போட்டிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்ல சாம்பார், கெட்டியான சாம்பார். சாம்பார் ஒரு சட்டி, அப்புறமா புளியானம், அப்புறமா சோறு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் மாங்காய்லாம் போட்டிருக்கு, சாம்பார் வத்தல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. நைட்டு கொப்பேத்திடலாம் இல்லையா, கொஞ்சம் தோசை சுட்டு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம். வந்தாலும் தொல்லையாக இருக்குது, வரலனாலும் தொல்லையாக இருக்குது. என்ன பண்ணுறது?
சரி மழைக்கு ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வெங்க ஒன்றுமே இல்லை, இந்த வெங்காயம் மட்டும் தான் கிடச்சிச்சு. கொஞ்சோண்டு பஜ்ஜி மாவு இருந்துச்சு, அதான் இதில் போட்டு முக்கி பொரிச்சு போடுவோம்னு சொல்லி பொரிச்சிட்ருக்கேன். அப்படியே பால் அடுப்பில் வச்சுட்டேன் டீ போடுறதுக்கு. இங்கே வந்து பஜ்ஜி சுட போகிறேன். சும்மா கையில் வந்ததெல்லாம் மாடல் பஜ்ஜின்லாம் பஜ்ஜி மாதிரிலாம் வராதுடே, சும்மா தான் செய்கிறேன்டே, அவ்வளோதான். லைவ் போட்டேனா லைவில் முருகான்னு சொன்னாங்களா, சூடாக பஜ்ஜி சாப்பிட்டு செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. உடனே ஆசை வந்துட்டு சரி ரைட்ரா நம்மளும் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்ருவோடா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. நல்ல வேலைக்கு பஜ்ஜி மாவு இருந்துச்சு. ஏன்னா வெளியே போக முடியாது, கடைக்கெல்லாம் போக முடியாது. நல்ல வேலைக்கு பால் இருந்துச்சு, பஜ்ஜி மாவு இருந்துச்சு, வெங்காயம் இருந்துச்சு. இப்போ உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு போடலாம், உருளைக்கிழங்கு இல்லை, அப்பளமும் இல்லை. எப்படி பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ஜேசிக்கு பஜ்ஜும் டீயும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயத்தெல்லாம் நுணுக்கி போட்டு எடுத்து போட்டாச்சு. இது வந்து பக்கடா மாதிரியும் தெரியும், பஜ்ஜி மாதிரியும் டேஸ்ட்டாக இருக்கும்ல. நமக்கு பிளாக் டீ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இஞ்சி ஏலக்காவோட. மழைக்கு சூடாக பஜ்ஜி போட்டு நம்ம டீ போட்டுட்டு போகிறதுக்குள்ளே, ஏன் காப்பியை கொண்டு போகிறதுக்குள்ளே அங்கே எல்லாம் தின்னு முடிச்சாச்சு. ஆசைக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் தந்தாங்க. அட பாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு தின்னுக்கிட்டேன். நம்மளை பாருங்கள், அதிக பிரசங்க தானே சொல்லுவாங்களா, அது மாதிரி தான். இவங்க தான் எல்லாம் கட் பண்ணுவாங்க, இவங்க தான் பெரிய ஆள் மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க மேடம். அவங்க தான் அஞ்சாலை கட் பண்ணி தேனும் அஞ்சாலும் குழப்பி தந்தாங்க. ஏன்னா இருமலாக இருக்குல்ல குட்டீஸ்க்கு, அதனால தேனும் இதையும் குழப்பி கொடுத்தா நல்லாயிருக்கும், கொஞ்சம் இருமல் கேட்கும், தொண்டை செருமிக்கிட்டே இருக்கும்ல, அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அப்படியே படுத்து படுத்து கடந்து கதையை ஓட்டிகிட்டு இருக்கோம் மழையில். முடியலப்பா சாமி.